சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி, அதாவது ஜென்மத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் அமர்ந்திருக்கார். ஏழில் ராகு இருந்தால் பொதுவாக எழில் மிகு வாழ்க்கை அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதனால் ஏதாவது குறுக்கு வழியில் போகலாமா, இல்லை விபரீத ராஜயோகம்னு சொல்கிறாங்களே, அதுவும் இப்போ தான் நடக்கும். ஆனால் எல்லாத்தையுமே யோசனை பண்ணி தான் செய்யணும். ஏன்னா ஜென்மத்தில் கேது இருக்குது. கேது ஜென்மத்தில் இருக்கும்போது ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாது. ஆனால் ராகு வந்து உங்களை வந்து தூண்டி விட்டு அதாவது திடீர் அதிர்ஷ்டம் வருமா யோகம் வருமானு யோசனை செய்ய வைப்பார். ஆனால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா ஜென்மத்தில் கேது இருக்கிறதுனால ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னே பல தடவை யோசனை பண்ணி தான் செயல் இறங்கணும். ஆனால் அதிர்ஷ்டம் தானாக ஏற்படும். ஆனால் நீங்கள் வந்து அதிர்ஷ்டத்தை தேடி நம்ம வந்து இதில் முதலீடு செஞ்சால் மூணு மடங்கு கிடைக்கும் அப்படின்னா பணத்தை இழக்க நேரிடும். அதனால் எல்லாத்துலேயுமே ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும். பேசுகிறது மனசுலேயும் ஒரு குழப்பம், ஜென்மத்தில் கேது இருக்கிறனால ஒரு இது நல்லதா கெட்டதான்னு முடிவு எடுக்கிறதுக்கு பல குழப்பங்கள் ஏற்படும். இருந்தாலும் குருவினுடைய பார்வையினாலும் குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து இந்த குழப்பத்திலேருந்துலாம் விடுதலை கிடைக்கும். ஆனால் பொறுமையாக தான் செயல்படணும். எடுத்த உடனே உங்களுக்கு வந்து குழப்பங்கள், மன அமைதி இல்லாத மாதிரி இருந்தாலும் குருவினால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.